ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரௌனி மிக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை இப்போது பசங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்கு முன்னாடி பண்ணலாம், ப்ரௌனி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா, அவங்க வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. என்னென்னா எக்கு, அப்புறம் மெல்டட் பட்டர், அப்புறம் வாட்டர், இதெல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் மற்ற எல்லாமே அவங்களே வச்சுருக்காங்க. சாக்லேட் எல்லாமே உள்ளே போட்டு அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் எவ்வளோ நேரம் பேக் பண்ணணும் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி நம்ம பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். இந்த இந்த மிக்ஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக ப்ரௌனி ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் இதை பார்த்தோன்னே வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இந்த டைம் வாங்கியாச்சு. அன்சால்டட் பட்டர் இருந்துச்சு என்கிட்ட ஆல்ரெடி. ஸோ அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கட் பண்ணி மெல்ட் பண்ணிக்கிட்டேன். அது அப்புறம் எக்கு எக்கு ஒன்று போட சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே நம்ம பீட் பண்ணவும் சொல்லியிருந்தாங்க. அந்த அங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் அப்படியே நான் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறேன். ஸோ இப்போ கொஞ்சம் பட்டர் போட்டு நம்ம மெல்ட் பண்ணிடலாம். இப்போ ஒன் எக்கும் அப்புறமா பட்டர், இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு எல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நான் மெல்ட் பண்ண பட்டரும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதுவும் போட்டுட்டு கொஞ்சம் இந்த ரெண்டையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்க மிக்ஸ் எல்லாமே போட்டு நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்படி தான் இன்ஸ்ட்ரக்ஷனும் போட்டிருந்தாங்க. ஸோ அதுபடி அப்படி பண்ணிகிட்ருக்கிறேன். இது நல்லா பீட் பண்ணதுமே நம்மளுக்கு அந்த மிக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதுவும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் மினிட் தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நல்லா பீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மிக்ஸும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பீட் பண்ணிக்கலாம்.
கூடவே கொஞ்சம் தண்ணியும் விட சொல்லியிருக்காங்க. சேம் பட்டர் எவ்வளோ போட்டோமோ அதே அளவுக்கு தண்ணியும் விட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக ரொம்பவே சிம்பிளான சிம்பிளாக பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. நல்லாவும் வந்துச்சு. ஆக்சுவலாக உள்ளேயும் குட்டி குட்டி சாக்லேட் பீசஸும் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பார்க்கவே செம்மையாக சாக்லேட்டியாக ஆகிட்டு இருக்குதுல்ல, பார்க்க நல்லா இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இனி வந்து ஒன் மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு நல்லா பீட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதை வச்சு பீட் பண்ணுறப்போ கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனே சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த சாக்லேட்டியாக அழகாக இருக்கும். நல்லா பீட் பண்ணியாச்சு. இனி அவனையும் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன்னு நம்ம அப்புறம் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பேக்கிங் ட்ரேயும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மிக்ஸ் விட்டு நம்ம அவன் வச்சிடலாம்.
அவ்வளோதான், இனி எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிட வேண்டியதான். செம்ம சாக்லேட்டியாக இருக்குல்ல, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி மிக்ஸில் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எப்படி வரும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்குள்ளே சாக்லேட்லாம் போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் இருந்துச்சு. ஆனால் பார்த்தா சின்ன சின்ன பீசஸாக அழகாக சாக்லேட்டும் போட்டிருந்தாங்க. எல்லாம் எடுத்தாச்சு. இனி டேப் பண்ணிவிட்டு அங்கே அவனுமே ப்ரீஹீட் ஆகிட்டு இருக்குது. ப்ரீஹீட் ஆனதும் நம்ம உள்ளே வச்சிடலாம். இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ப்ரௌனிக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் வச்சா நம்ம கேக்கே ஆகும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு ப்ரௌனியாக தான் வேணும். So twenty twenty two minutes வச்சுக்கலாம். வச்சாச்சு. ஓகே, அது ப்ரௌனியாக ரெடி ஆகிடுச்சு. நான் அந்த டைமில் வந்து பசங்களை பிக் பண்ணுறதுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டேன். போயிட்டு பசங்களை பிக் பண்ணிட்டு வந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் பேப்பர் தெரியுதுல்ல, அது என்னென்னா ஆக்சுவலாக என் சின்னதுக்கு வந்து பல்லு விழுந்துடுச்சு. ஸோ அதை வந்து அவங்க மேம் அந்த கவரில் வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க, அந்த பேப்பரில் வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. எதுக்குன்னா டூத் ஃபேரி கிட்ட கொடுக்கறதுக்காக கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பல் வந்து அவள் சாப்பிட்றப்போ அவளோட புட்டிங்கில் விழுந்துச்சான். சாப்பிட்டு முடிச்சோடனே அவங்களுக்கு ஏதாவது டெசர்ட் கொடுப்பாங்க. இன்றைக்கி புட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் விழுந்துடுச்சான். அது அவங்க அதை எடுத்து வாஷ் பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க டூத் ஃபேரி கிட்ட கொடுக்கறதுக்காக. ஸோ அதுவும் அவள் அழகாக சேஃபாக கொண்டு வந்து என்கிட்ட தந்தா. நானும் வச்சுருக்கிறேன். நம்ம நைட் வந்து டூத் ஃபேரிக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இங்கே ப்ரௌனியுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனி பசங்களையும் கூப்பிட்டு வந்தாச்சுல, எனக்கு கட் பண்ணி கொடுத்துடலாம் தான் கட் பண்ணி கட் பண்ண வந்தேன். செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக வந்துருந்தது, பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ்மே செம்மையாக நல்லா இருந்துச்சு. உள்ள சாக்லேட்டு எல்லாமே நான் கரெக்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு.
Ready? I'm gonna get you. Get you, get you.
So குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியாச்சு.
I'm on my way. இந்த வாட்டி ஒழுங்கா வருதா?
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து, பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. சாக்லேட் சாக்லேட்டும் நல்லா இருந்தது, எல்லாமே கரெக்டாக பக்காவாக இருந்துச்சு.
அப்படி பசங்களும் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் பேலன்ஸ் பிக்ஸ் எல்லாமே ஒரு பாக்ஸுக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டே நிறையவே வந்துச்சு. ஸோ இருக்கட்டும், இனி எடுத்து சாப்பிடுவாங்களா அப்பப்போ, ஒன் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு இருக்கும். ஸோ சாப்பிட்டுட்டுன்னு எடுத்து வச்சாச்சு. அதோட சேர்ந்து பசங்களுக்கு அப்படி ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இனி பசங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா படிக்க வைக்க வேண்டியது தான். ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எழுத வைக்கணும். இன்றைக்கி ஆப்பிள் அண்ட் ஆரஞ்சு தான் வச்சுருந்தேன். மினி ஆப்பிள் மினி ஆரஞ்சு ரெண்டுமே அதுதான். அப்படி பசங்களுக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு பேருக்குமே இந்த மினி ஆப்பிள் மினி ஆரஞ்சு பிடிக்கும், நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும் ரெண்டும். ஸோ அப்படி பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு ஆக்சுவலாக இப்போ டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இருட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படியே எல்லாமே க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதோட சேர்ந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் இண்டிவிஜுவல் ஃபோட்டோ எடுத்ததுக்குள்ளே பிரிண்ட் கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்படி தான் கொடுப்பாங்க. இது வந்து ஸ்கூல் ஃபோட்டோ ஆகட்டும், இண்டிவிஜுவல் ஃபோட்டோ, சிப்ளிங்ஸ் ஃபோட்டோ எல்லாமே இப்படி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கணும். அது ஸ்கூலுக்கு டெலிவர் பண்ணுவாங்க, நம்ம ஸ்கூல்லேருந்து பிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது பெருசுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க, சின்னதுக்கு இன்னும் கொடுக்கல. அப்படி நாங்களும் ஈவினிங் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு வந்தாச்சு. சின்னதுக்கு வந்து ரீடிங் ரெக்கார்ட், பெருசுக்குமே ரைட்டிங் ஹோம்ஒர்க், சின்னதுக்கும் ரைட்டிங் ஹோம்ஒர்க் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க ரெண்டு பேருமே. அப்படி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு ரீடிங் ரெக்கார்டு எல்லாமே எழுதியும் கொடுத்துட்டேன். எனக்கும் இந்த சிப்ளிங்ஸ் ஃபோட்டோவை வாங்கி ஃப்ரேம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் ஆக்சுவலாக ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் எங்கள் ஃபோட்டோஸு. இருந்தாலுமே நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கு. பார்க்கலாம் எப்படி இந்த டைம் இருந்துச்சுன்னா அதை வாங்கணும்.
And அப்புறம் twenty-seven.
அப்படி ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இருக்கவே என் பெருசு வந்து அவங்க அப்பாவுக்கு திடீர்னு சர்ப்ரைஸாக ஒரு லெட்டர் மாதிரி எழுதிட்டு இருந்தா. அப்பப்போ இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க, ஏதாச்சும் லெட்டர் எழுதி ஃப்ரீ டைமில் எழுதி இப்படி கொடுப்பாங்க, எனக்கும் கொடுப்பாங்க. இன்றைக்கி அவங்க அப்பாவுக்கு எழுதியிருந்தா. ஸோ இது வந்து அவங்க அப்பா வரப்போ சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருந்தா. நல்லா இருந்துச்சு. க்ரியேட்டிவாக என்னமோ பண்ணி அப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தா. அதுதான் உங்ககிட்ட வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி வைக்கவே அவங்க அப்பாவும் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க.
Okay.
வந்ததுமே அவங்கக்கிட்டேயும் உங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் இருக்கா, பேக் ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ அங்கே தான் அவள் கிஃப்ட்டை வைக்க போகிறா. ஸோ அதுக்காக கேட்டுட்டு இருந்தா. அவங்களும் இன்றைக்கி டீ எல்லாம் குடிச்சிட்டு எனக்கு ஒர்க் பண்ணணுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பேக்குக்குள்ளே போய் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வச்சுட்டு அவங்க அப்பாவை ஓப்பன் பண்ண சொல்லிட்டு இருந்தா. அவங்க அப்பாவை பார்த்துட்டு இதுதான் கிஃப்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு அதை எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. பட் இது இல்லை வேறு இருக்குது செக் பண்ணுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுவும் அவள் கொடுத்த கிஃப்ட்டு தான். அவள் ஸ்கூலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஷாப்லாம் இருந்துச்சு.
That's why I kept on asking you if you know how much work.
ஸோ அதுலேருந்து அவள் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு தான் அது. இந்த வாட்டி லெட்டர் எழுதி வச்சுருக்கா.
Okay, fine. I'll give you a hint. It's where you use it to work.
ஃபைனலாக அவள் க்ளூவெல்லாம் கொடுத்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க பேக்குக்குள்ளே தான் இருந்துச்சு.
Find a pouch.
ஸோ அதை எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஒரு குட்டி ஹாப்பினஸ் தான் பசங்க நம்மளுக்கு எப்படி எழுதுகிறப்போ அதுவும் பார்த்து ரீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
S Small name back lid.
So,
அப்பப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க பசங்க. ஏதாச்சும் எழுதி சும்மா I love you அப்படி ஏதாவது எழுதி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது பார்க்குறக்கும் நல்லா தான் இருக்கும், ஹாப்பியாக தான் இருக்கும். இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் லாங்காக எழுதியிருந்தா என்னெல்லாமோ எழுதி ட்ராயிங்லாம் பண்ணி வச்சுருந்தா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவளையும் கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இது நெக்ஸ்ட் டே மார்னிங் என் சின்னதுக்கு வந்து டூத் ஃபேரிக்காக அவள் டூத் உள்ளே வச்சுருந்தா இல்லையா, ஸோ நானே கொண்டு போய் அவளுக்கு டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் உள்ளே வச்சுட்டு அவளோட பல்லை வெளியே எடுத்தாச்சு. அவள் எந்திரிச்சோடனே டூத் ஃபேரி என்ன தந்திருக்கான்னு பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுவாள். ஸோ இது நான் மார்னிங் காலையில் நானே சீக்கிரம் எழும்பிடுவேன் இல்லையா, ஸோ எடுத்து வச்சுட்டேன். அவள் எந்திரிச்சதுமே செக் பண்ணால் அங்கே பார்த்து அங்கே மணி இருந்ததுமே அவளுக்கு பயங்கர happy, tooth fairy two twenty pounds தந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட உண்டியலில் கொண்டு வந்து போட்டாச்சு.
இப்போ?
அவள் அப்போதே சொல்லிட்டு இருந்தா, எனக்கு டூத் ஃபேரி தர மணியெல்லாம் உங்களுக்கு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. ஸோ எனக்கு போட்டாச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறது வரைக்கும் பாய்.